அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. டெல்லியில தங்கி இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவை இந்தியாவோட சிறப்பு படைப்பிரிவு ஒன்று பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க எத்தனை நாட்கள் நம்ம இந்தியாவில் இருப்பாங்க? இந்திய அரசோட திட்டங்கள் என்ன? அவங்க வேறு நாட்டுக்கு போவாங்களா இல்லையா? அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தயங்குறது எதனால? இது பற்றி சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது பற்றி தான் நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். இந்தியாவில் சீக்ரெட் சேஃப் ஹவுஸ் ஒன்றில் தற்போது தற்காலிகமா ஷேக் ஹசீனா தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஷேக் ஹசீனாவை இந்தியா நீண்ட காலம் தங்க வைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தற்போது அடைக்கலம் கொடுத்தாலும் கூட அதுக்கப்புறமா சவுதி அரேபியா அல்லது வேற ஏதாவது நாட்டுக்கு அவங்க போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தற்போது அவங்களோட வீடு இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய பகுதிக்கு அடிக்கடி ஒரு பிளாக் கலர் கார் ஒன்று உள்ளே வெளியே போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. இதனால அவங்க வந்து வேறொரு இடத்துக்கு இடமாற்றம் செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இன்னுமே வந்து அனுமதி கொடுக்கல. முக்கியமா அவங்களுக்கு விசா வழங்குறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனாலதான் இந்தியாவில சீக்ரெட் சேஃப் ஹவுஸ் ஒன்றுல தற்போது தற்காலிகமா ஷேக் ஹசீனா தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. சேஃப் ஹவுஸ் அப்படின்னா பொதுவா உளவாளிகள், வெளிநாட்டு அரசியல்வாதிகள் அவங்களெல்லாம் தங்க வைக்கிறதுக்கான இடம். வெளிநாட்டு தலைவர்களுக்கு புகலிடம் வழங்குறதுக்காக இந்தியாவுக்குன்னு ஒரு தனியா புகலிட கொள்கை, அதாவது பாலிசி கிடையாது. இருந்தாலும் ஹசீனா இப்போது நம்பக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா இந்தியா மட்டும்தான். அவங்களுக்கு வேற எங்கேயுமே இப்போதைக்கு பாதுகாப்பு கிடையாது. ஷேக் ஹசீனா நினைச்சதை விட கூடுதலாகவே சில காலம் தற்போது இந்தியாவில் அவங்க தங்க வேண்டிய ஒரு கட்டாயம் தான் ஏற்பட்டிருக்கு. காரணம், அவங்கள யூகேவும் அனுமதிக்கல, அமெரிக்காவும் அனுமதிக்கல. அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய டீம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட இன்னும் நீண்ட காலம் அவங்கள பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்கு. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில தான் இதற்கான திட்டங்கள் எல்லாமே வந்து வகுக்கப்பட்டிருக்கான். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நிலைமைய உன்னிப்பா கண்காணிச்சிட்டு இருக்காரு. இதுல நடக்கக்கூடிய சின்ன சின்ன அப்டேட்ஸ் பத்தி கூட பிரதமருக்கு தகவல் அவ்வப்போது கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. காசியாபாத்ல இருக்கக்கூடிய ஹிண்டன் விமான தளத்துல ஹசீனா வந்து இறங்கின போது அஜித் தோவல் தான் டைரக்டா போயிட்டு அவங்கள welcome பண்ணினாரு. அப்போது அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான வீட்டுக்கு அவங்க மாற்றப்பட்டாங்க. தற்போது அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்திய உளவுத்துறையால நிர்வகிக்கப்படக்கூடிய இன்னொரு சேஃப் ஹவுஸ்க்கு வந்து ஹசீனா மாற்றப்படுவாரா அல்லது உயர் பாதுகாப்போட தலைநகர்ல வேறொரு இடத்துக்கு மாற்றப்படுவாங்களா அப்படிங்கறத பற்றியெல்லாம் இன்னும் தெளிவான தகவல்கள் வெளியாகல. இதற்கான ஆலோசனைகள் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இந்திய வெளியுறவுத்துறை வட்டார தகவலின்படி பார்த்தோம்னா வெளியுறவு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம், அது போக புலனாய்வு அமைப்பு ஆகியவற்றோட உயர்மட்ட அதிகாரிகள் கூடித்தான் இது தொடர்பா ஆலோசனைகளை செய்துகிட்டு இருக்காங்க. இந்திய விமானப்படையோட கருட் கமாண்டோ ஃபோர்ஸ் தான் தற்போது ஹிண்டன் விமான தளத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அங்குதான் ஹசீனா இருக்கிறதா சொல்லப்படுது. அங்கு ஹசீனா வந்து இறங்குன C-130J ராணுவ போக்குவரத்து விமானமும் நிறுத்தப்பட்டிருக்கு. அவங்களோட பாதுகாப்புக்காக உயர் அடுக்கு தேசிய பாதுகாப்பு படை கமாண்டோக்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. வங்கதேசத்துல இருந்து அவங்க கிளம்பி வரும்போது அவங்களுக்கு தேவையான உடைகளை கூட அவங்க எடுத்துக்கிட்டு வரல. இதனால அவங்களுக்கு தேவையான வசதிகளை அனைத்து வசதிகளையும் இந்தியா தற்போது செய்து கொடுத்திருக்காங்க. தற்போதைய சூழலில் ஹசீனா நம்ம நாட்டுல இருக்கிறதுனால இந்தியாவுக்கு நெருக்கடி அதிகம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறதுனால அவங்க நீண்ட காலம் இங்கு தங்குறதுக்கு விருப்பம் கிடையாதான். வேறு நாட்டுக்கு போற வரைக்கும் மட்டும்தான் அவங்க இங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட குடும்ப உறுப்பினர்களோட ஒரு ஐரோப்பிய நாடு, அமெரிக்கா அல்லது சவுதி அரேபியாவில வந்து தஞ்சம் அடையணும் அப்படின்னு தான் அவங்க வந்து விரும்புறாங்களாம். அதுல ஷேக் ஹசீனா போகணும்னு விருப்பப்படக்கூடிய நாடு பிரிட்டன் தான். ஏன்னா பிரிட்டன் தலைநகர் லண்டன்ல அவங்க வந்து தஞ்சம் அடையலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. பிரிட்டன்ல அடைக்கலம் அவங்க கேட்ட நிலையில அவங்களோட கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வங்கதேச உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கு. அது உங்களுக்கே தெரியும். ஷேக் ஹசீனாவை கைது செய்து வங்கதேசத்துக்கு நீங்க சீக்கிரமாவே நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள் தரப்புல வந்து நம்ம இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால ஷேக் ஹசீனாவை விரைவிலேயே இன்னொரு நாட்டுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துலதான் நம்ம இந்தியா தற்போது இருக்காங்க. இது தொடர்பா ஷேக் ஹசீனா கிட்ட மத்திய அரசோட பிரதிநிதிகள் அவங்களோட விருப்பத்தை கேட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவை பாதுகாப்பா இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளிலும் கூட நம்ம நாடு ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. இதற்கிடையில தான் பிரிட்டனோட வெளியுறவுத்துறை செயலர் டேவிட் லாமி திடீர்னு நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அந்த நேரத்துல தான் மேற்கு ஆசியா மற்றும் வங்கதேசத்துல நிலவக்கூடிய விவகாரங்கள் பற்றியெல்லாம் வந்து அவங்க விவாதிச்சிருக்காங்களாம். அது போக ஷேக் ஹசீனா பிரிட்டன்ல அடைக்கலம் வருவதற்கு வந்து ரொம்ப விருப்பமா இருக்காங்க அப்படிங்கிறது பற்றியும் கூட அவங்க பேசியிருக்காங்க. பிரிட்டன் வெளியுறவுத்துறை செயலர் டேவிட் லாமி ஜெய்சங்கரோடு பேசியதை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கூட உறுதி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஷேக் ஹசீனா பிரிட்டன்ல தஞ்சமடைகிறது பற்றி உண்மையாகவே விவாதிக்கப்பட்டதா அப்படிங்கிறது பற்றி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து வெளிப்படையா இதுவரைக்கும் எதுவுமே சொல்லல. அதை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சீக்ரெட்டா தான் அதை வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த பேச்சுவார்த்தையின் போது ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கறது தொடர்பா கண்டிப்பா ஜெய்சங்கர் அவர்கள் பிரிட்டன் வெளியுறவுத்துறை செயலர்கிட்ட வந்து விவாதித்து இருப்பார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஷேக் ஹசீனா அவர்கள் பிரிட்டனுக்கு போறதுக்கு எதனால விருப்பப்படுறாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனாவோட தங்கை ஷேக் ரெஹானாவோட மகள் துலிப் சித்திக் பிரிட்டன்ல எம்பியா இருக்காங்க. அவங்க தொழிலாளர் கட்சியை சேர்ந்தவங்க. அந்த கட்சி தான் தற்போது அங்க ஆட்சியில இருக்கு. இதனாலதான் துலிப் சித்திக் உதவியோட பாதுகாப்பாக அவங்க லண்டன்ல இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். ஹசீனாவோடு இந்தியாவுக்கு ஒரு டீம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க திடீர்னு இந்தியாவில இருந்து அந்த டீம் மட்டும் கிளம்பி போயிருக்காங்க. ஹசீனாவும் அவங்களோட சகோதரி மட்டும் தற்போது இந்தியாவில இருக்காங்க.
சரி, பிரிட்டன்ல ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு வந்து அந்த அரசு ஏன் தயங்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணமும் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது பிரிட்டனோட சட்ட விதிகள்ல அடைக்கலம் கொடுக்கறது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதாம். ஒருவேளை வங்கதேச இட ஒதுக்கீடு போராட்டம் தொடர்பான விசாரணைக்கு ஷேக் ஹசீனா அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா பிரிட்டன் அந்த உத்தரவுக்கெல்லாம் இணங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இதனாலதான் தேவையில்லாம எதுக்கு பிரச்சனையில மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டன் தயங்குறாங்களாம். ஒருவேளை பிரிட்டன்ல அவங்களுக்கு அடைக்கலம் கிடைக்கல அப்படின்னா ஷேக் ஹசீனா அவர்கள் அமெரிக்கா, பின்லாந்து, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள்ல ஏதாவது ஒன்றில் தஞ்சம் அடைகிறதுக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கக்கூடிய தகவல். ஆக இன்னொரு நாட்டுக்கு அவங்க போற வரைக்கும் இந்தியாவில தான் வந்து அவங்க தங்கி இருப்பாங்க. அதற்கான அனுமதியையும் ஷேக் ஹசீனா நம்ம இந்திய அரசு கிட்ட கேட்டிருக்காங்களாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.